காங்கிரஸ் அவங்க முதுகிலேயே, முக்கியமா ராகுல் காந்தி அவருடைய முதுகிலேயே குத்திய கனிமொழி. சோ இதன் காரணமா ரொம்ப ரொம்பவே கோவப்பட்டு நாடாளுமன்றத்திலேயே ஒரு சில ஆக்ரோஷமான, கோபமான, தவறான கெட்ட வார்த்தைகளை பயன்படுத்துற மாதிரியான சூழ்நிலை ராகுல் காந்தி அவருக்கு ஏற்பட்டிருக்கு. சோ இந்த சூழ்நிலையை கரெக்டா பயன்படுத்திக்கிட்ட நரேந்திர modi அவர்கள் அவர் சரியான விஷயத்தை அடுத்தடுத்து பேசி கோர்த்து விட கடைசியா ராகுல் காந்தி உச்சக்கட்ட கோபம் அடைஞ்சு அவர் கடைசியா இப்படி ஒரு தலைவர் பதவிக்கு அவர் தகுதி அற்றவர் அப்படின்னு நாடாளுமன்றத்துல தன்னை நிரூபிச்சு கோபத்துடன் ராகுல் காந்தி அவர் வெளியேறியிருக்காரு. இதன் காரணமா நிச்சயமா இனி அடுத்து தொடர்ந்து காங்கிரஸ் தலைவர் பதவியில ராகுல் காந்தி அவர் தொடர முடியாது அப்படிங்கிற மோசமான அவலமான நிலைமை ராகுல் காந்தி அவருக்கு ஏற்பட்டிருக்கு. இதன் காரணமா அடுத்த புதிய தலைவர் கூட இவர்தான் அப்படின்னு தற்போது காங்கிரஸ்க்கு உள்ள பேச ஆரம்பிச்சிட்டாங்க. அந்த நபர் யாரு? அப்படி நாடாளுமன்றத்துல modi அவருக்கும் கனிமொழி, ராகுல் காந்தி எல்லாருக்குமே என்ன பிரச்சனை நடந்திருக்கு அப்படிங்கறத டீட்டெயிலா இப்ப இங்க பார்க்கலாம்.
அதாவது நாடாளுமன்றத்துல கடந்த இரண்டு மூன்று நாட்களாகவே ஆபரேஷன் சிந்தூர் அதை பத்தின பரபரப்பான விவாதங்கள் தான் போகிட்டு இருக்கு. இப்படி இருக்க amitshah அதே போல modi இரண்டு பேருமே எதிர்கட்சியினர்கள், காங்கிரஸ், திமுக இப்படி எல்லாருமே ஆபரேஷன் modi அதை பத்தி அவங்க கேட்ட எல்லா சந்தேகம், கேள்வி எல்லாத்துக்குமே அதிரடியான பதில்களை கொடுத்தாங்க. அப்ப குறுக்கிட்டு பேசின கனிமொழி, இதுக்கு முன்னாடி ஆபரேஷன் சிந்தூர் நம்ம இந்தியா நடத்தினது சரிதான் அப்படின்னு உலக நாடுகள் எல்லார்கிட்டையுமே நேரடியாக போய் ஆபரேஷன் சிந்தூரை பத்தி விலாவரியா டீட்டெயிலா விளக்கி சொல்றதுல ஒரு முக்கிய எம்பியாக கனிமொழி அவங்களும் இருந்தாங்க. அதை அப்படியே கம்ப்ளீட்டாக மறந்துட்டு நாடாளுமன்றத்துல பாஜகவை எதிர்க்கணும் அப்படிங்கிறதுக்காகவே ஆபரேஷன் சிந்தூர் அதுக்கு எதிரான கருத்துக்களை தொடர்ந்து பாத்தீங்கன்னா கனிமொழி அவங்க முன் வச்சுக்கிட்டே இருந்தாங்க. அப்ப கனிமொழி அவங்க போடுற ரெட்டை வேஷம், அதாவது இதுக்கு முன்னாடி ஆபரேஷன் சிந்தூரை பத்தி புகழ்ந்து பேசின கனிமொழி இப்ப ஆபரேஷன் சிந்தூரையே எதிர்மறையாக பேசுறாங்க. அதை மாத்தி பேசுறாங்களே, இரட்டை வேஷம் போடுறாங்களே கனிமொழி அப்படிங்கிறத புரிஞ்சுக்காம தேவையில்லாம உள்ள வந்த ராகுல் காந்தி அவரும் பாத்தீங்கன்னா ஆபரேஷன் சிந்தூரை பத்தி விமர்சனம் பண்ணி பேசினாரு. ட்ரம்ப் அவர் தான் போன் பண்ணி இந்த போரை நிப்பாட்ட சொன்னாரு அப்படின்னு அடுக்கடுக்கா நிறைய கேள்விகளை modi அவரை பார்த்து எழுப்பினாங்க. அப்ப குறுக்கிட்டு பேசின modi அப்பதான் உன்னுடைய கொள்ளு தாத்தாவான நேரு, அதே போல பாட்டியான இந்திரா காந்தி அவங்க எல்லாரும் தான் பாகிஸ்தானுக்கிட்ட இந்தியாவை அடமானம் வைக்கிற மாதிரியான விஷயத்துல ஈடுபட்டாங்க. சோ அப்ப நடந்த ஒரு சில பாதிப்புகள்ல இருந்து இன்னுமே கூட இந்தியா மீள முடியாம கஷ்டப்பட்டுட்டு இருக்காங்க அப்படின்னு modi அவர்கள் சரியான தக்க பதிலடி தர, கடைசியா இந்த ஆபரேஷன் சிந்தூரை பத்தி உலக நாடுகள் எல்லார்கிட்டையுமே போய் விலாவரியா எடுத்து சொன்னீங்களே, கொஞ்சம் அந்த விஷயங்களை இங்க ராகுல் காந்தி அவருக்கும் நீங்க எடுத்து சொல்லுங்க அப்படின்னு கனிமொழி அவரை உள்ள கோர்த்து விட்டுட்டாரு நம்ம modi அவர்கள். சோ அந்த இடத்துல பாத்தீங்கன்னா கனிமொழி அவர்கள் இரண்டு விதமாக செயல்பட்டிருக்காங்க, இரட்டை வேஷம் போடுற மாதிரியான ஒரு நபராக இருக்காங்க அப்படின்னு எல்லாரும் முன்னாடியிலுமே அந்த இடத்துலயே modi அவர்கள் வெட்ட வெளிச்சம் ஆக்கி காட்டியிருந்தாரு.
ஸோ அதை தொடர்ந்து தான் ரொம்ப ரொம்பவே கோவப்பட்ட ராகுல் காந்தி பார்த்தீங்கன்னா கொஞ்சம் வரம்பு மீறி கோபமாகவும் ஆக்ரோஷமாகவும் அவர் பேச ஆரம்பிச்சிட்டாரு. இதன் காரணமாக ஒரு சில வார்த்தைகள், தவறான வார்த்தைகள், கெட்ட வார்த்தைகள் கூட அந்த இடத்துல பயன்படுத்தி அங்க இருக்கிறவங்க எல்லாரையுமே கடுமையாக கோபமாக விமர்சனம் பண்ணி ராகுல் காந்தி அவர்கள் தொடர்ந்து பேச, அப்ப மீண்டும் குறுக்கிட்டு அதிரடியாக modi அவர்கள் ராகுல் காந்தி அவருக்கு சரியான பதிலடி கொடுக்க, modi அவருடைய பதிலடியை ஃபுல்லாகவே பார்த்தீங்கன்னா நின்று வாங்கிக்க முடியாம அங்கிருந்து பாதியிலேயே கோபப்பட்டு ராகுல் காந்தி நாடாளுமன்றத்தை விட்டு அவர் வெளியேறியிருக்காரு. ஸோ எப்பயுமே இல்லாத அளவுக்கு ரொம்ப மோசமாக கடுமையாக ராகுல் காந்தி அவர் நாடாளுமன்றத்தில் செயல்பட்டது காங்கிரஸ் கட்சியை சேர்ந்த எம்பிக்கள், நபர்கள் எல்லாருக்குமே ரொம்ப பெரிய அதிருப்தி அவர் மேல ஏற்பட்டிருந்தது. ஆனாலுமே ராகுல் காந்தி அவர் போனதுக்கு அப்புறமா அந்த இடத்தை சரியா நிரப்புற மாதிரி நாடாளுமன்றத்துல பிரியங்கா காந்தி அவங்க எந்திரிச்சு ராகுல் காந்தி அவர் விட்டுட்டு போன அந்த உரையை முடிச்சாங்க. மேலும் ஒரு பொறுப்புள்ள ஒரு நபராக பிரியங்கா காந்தி நாடாளுமன்றத்துல காங்கிரஸுக்காக நின்று அந்த இடத்துல ஒரு சிறப்பான ஒரு எம்பியாகவும் பிரியங்கா காந்தி அவங்க செயல்பட்டாங்க. ஸோ இதை பார்க்குறப்ப அடுத்ததா வர இரண்டாயிரத்தி இருபத்தி ஒன்பது நாடாளுமன்ற எலெக்ஷன்ல ராகுல் காந்தி அவரை பிரதமர் வேட்பாளர்ல இருந்து நீக்கிட்டு பிரியங்கா காந்தி அவங்கள செயல்படுத்தலாம் அப்படின்னு காங்கிரஸ் நபர்களே பார்த்தீங்கன்னா எல்லாருமே இந்த விஷயத்தை பத்தி பேசுற மாதிரியான ஒரு சூழ்நிலை தற்போது காங்கிரஸுக்கு உள்ளே ஏற்பட ஆரம்பிச்சிருக்கு. ஸோ எல்லாத்துக்குமே ஒரு மிகப்பெரிய மைய புள்ளியா கனிமொழி அவங்க இந்த சிந்தூர் ஆபரேஷனை பத்தி பேச போக அதுக்காக உள்ள வந்த ராகுல் காந்தி, அதன் மூலியமா நடந்த modi அவர் கூட நடந்த சண்டை, கடைசியா ராகுல் காந்தி வெளியேறி அவருக்கு கெட்ட பெயரை இந்த சம்பவத்தின் மூலியமா ஏற்படுத்திக்கிட்டாரு. இதனால காங்கிரஸ் விட்டு வெளியே போறது இல்லைன்னா அவருடைய பிரதமர் வேட்பாளர் பதவியில இருந்து கீழே இறங்குற இந்த இரண்டு மோசமான விஷயங்கள் தற்போது ராகுல் காந்தி அவருக்கு நடந்திருக்கு.